வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அறிதல். பகல்வெல்லும் குக்கையை காக்கை இகல்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடு ஒத்த ஒழுக்கல் திருவினை தீராமை யார்க்கும் கயிறு. அறிவெண்ணெ என்ப உளவோ கருவியான் காலம் அன்ன செயல். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இறுத்தார் செயன். காலம் கருதி இறப்பர் கலங்காது ஞாலக் கருதப் பவர். ஊக்கம் உடையான் ஒழுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பெயரும் தகைத்து. புல்லென்னா ஆங்கை புறம் வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் உள்ளி அவர். செருநரை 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 காணன் சுமக்கு இருவர் இருவரைக் காணன் கிழக்காம் தலை. எய்தற்கு அரியதை ஈந்துகொள் அந்நிலையை செய்தற்கு அரிய செயல். கொக்குக்குக் கொக்குக்குக் கும்பம் பருவத்து மற்றதன் குத்தொக்கு சீர்த்த விடத்து. நன்றி, வணக்கம்.